தமிழ்நாட்டில் சுங்க கட்டணம் வசூல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் பத்து சதவீதம் அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் நடந்த வசூலை ஒப்பிடும் போது இப்போ அதிகமாக வசூலாயிருக்கு. இதனால தமிழ்நாடு தொடர்ந்து போக்குவரத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டிட்டு வர்றதா தெரியுது. பல நிறுவனங்கள் அதிக போக்குவரத்தை மேற்கொண்டு வராங்கன்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இந்தியாவில் போக்குவரத்துக்கான முதுகெலும்பாக இருக்கிறது தேசிய நெடுஞ்சாலைகள். தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒரு ஊரை விட்டு மற்றொரு ஊருக்கு விரைவாக போக முடியும். இந்த பயணத்துக்காக நம்ம சுங்க கட்டணம் இந்தியாவில் வசூல் செய்யப்படுது. இதுக்காக அங்கங்கே சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருது. இப்போ இந்தியாவில் செயல்பட்டு வர தொண்ணூத்தொம்பது சதவீதமான வாகனங்கள் சுங்க கட்டணத்தை ஃபாஸ்டேக் கார்டு மூலமாக தான் செலுத்திட்டு வராங்க. இப்படியா வசூலிக்கப்படுற சுங்க கட்டணத்தை வச்சு அரசு அந்த பகுதியில் இருக்கிற சாலையை மேம்படுத்த செலவு செய்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த சுங்க கட்டண வசூல் விவரத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட பகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுது அப்படின்றத சொல்ல முடியும். அதிகமான போக்குவரத்து இருந்தாதான் சுங்க கட்டண வசூல்ன்றது அதிகரிக்கும். சுங்க கட்டண வசூல் அதிகரிக்கிறதுனா அதிக போக்குவரத்தை வழங்குற அளவுக்கு அந்த பகுதியில தேவை இருப்பது நமக்கு தெரிய வரும். இதை பார்க்கும்போது குறிப்பிட்ட பகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுது, அந்த பகுதியில் இருக்கிற நிறுவனங்கள் எப்படியெல்லாம் வளர்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படின்றத நம்மளால ஒப்பிட முடியும். இப்படியா கடந்த நிதியாண்டுல மட்டுமே தமிழ்நாட்டில் இருக்கிற சுங்கச்சாவடிகள்ல நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தோரு கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. இது கடந்த நிதியாண்டுல வசூலான மூவாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடி ரூபாயை ஒப்பிடும் போது பத்து சதவீதம் அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த சுங்கச்சாவடி வசூல்ன்றது அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது நிதியாண்டுல தமிழ்நாட்டில் மொத்தமா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி ரூபாய் தான் சுங்க கட்டண வசூலா இருந்துச்சு. கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல சுங்க கட்டண வசூல் அறுபத்தோரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இது மிகப்பெரிய வளர்ச்சியா பார்க்கப்படுது. தமிழ்நாடு மிக வேகமா வளர்ந்துட்டு வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் இப்போ அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருது. அதுல பதினஞ்சு சுங்கச்சாவடிகள் கடந்த அஞ்சு ஆண்டுகள் அமைக்கப்பட்டதா இருக்கு. இதுல கிருஷ்ணகிரி, தொப்பூர் ஆகிய இடங்கள்ல அமைக்கப்பட்டிருக்கிற சுங்கச்சாவடிகள்ல தான் அதிக அளவிலான வசூலை வாங்கியிருக்கு. கடந்த நிதியாண்டுல தொப்பூர் சுங்கச்சாவடியில மொத்தமா இருநூத்தி அறுபத்தொன்பது கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடியில இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. வசூல் அடிப்படையில சுங்கச்சாவடிகள் பட்டியல்ல தொப்பூர் எட்டாவது இடத்துலையும் கிருஷ்ணகிரி பதினஞ்சாவது இடத்துல இருக்கு. இந்தியாவிலே அதிகமான சுங்க கட்டணத்தை வசூல் செய்யற மாநிலமா தமிழ்நாடு அஞ்சாவது இடத்துல இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா உத்தரப்பிரதேசமும் அதை தொடர்ந்து ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்கள் அதிக அளவிலான சுங்க கட்டணத்தை வசூல் செஞ்சுட்டு வராங்க.
அதை தொடர்ந்து அஞ்சாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது பரப்பளவில் சிறிய மாநிலமாக இருந்தாலும் கூட இங்கே அதிகமான போக்குவரத்து நடக்கிறதால வசூல் அதிகமாக இருக்கு. இந்தியாவில் சுங்க கட்டணம் வசூல் செய்கிற அரசு அந்த பணத்தை சாலையை மேம்படுத்துறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த கட்டணம் அதிகமாக இருக்கிறதா மக்கள் கருதுறாங்க. மக்கள் விரும்புகிற அளவுக்கு குறைஞ்ச சுங்க கட்டணத்தை வசூல் செய்யணும் அப்படின்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கு. மத்திய அரசு இதை பரிசீலனை செஞ்சு சுங்க கட்டணத்தை குறைச்சா நாட்டுடைய வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும். ஸோ இந்த tollgate கலெக்ஷன்ஸ் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் சமீபத்தில் எந்த ஹைவேல பயணம் செஞ்சுருக்கீங்க? எவ்வளோலாம் சுங்க கட்டணத்துக்காக பே பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.